ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, என்னுடைய லைஃப் ஸ்டோரி பார்ட் 6 தாங்க பார்க்க போகிறோம். லாஸ்ட்டு வீடியோலலாம் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, என்னோடய ஸ்கூல் லைஃப் அது மட்டும்தான் சொல்லியிருக்கேன். பட் வந்து இடையிலலாம் என் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் அக்காவுக்குலாம் மேரேஜ் ஆகிடுச்சு. அந்த டே அதெல்லாம் எதுவுமே நான் சொல்லலை. அது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்கிறேன். நான் 10th வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்து எங்கள் அக்காவுக்கு மேரேஜ் ஆனிச்சு. ஃபஸ்ட்டு அக்காவுக்கு கரெக்டாக விருந்து அப்போல்லாம் வந்து எனக்கு விருந்துக்கு 2 நாள் கழித்து எனக்கு பப்ளிக் எக்ஸாமு ரொம்ப கிட்டத்தட்ட வச்சதுனால என்னால் ரொம்ப ஜாலியாக என்ஜாய்லாம் பண்ண முடியல. ஏன்னா பப்ளிக் எக்ஸாம் அப்படிங்கிறதுனால. 2008 தான் எங்கள் அக்காவுக்கு வந்து மேரேஜ் ஆனிச்சு. 2009 ஃபஸ்ட்டு பையன் பிறந்தான். எங்கள் அக்காவுக்கு வந்து எனக்கு மொத்தம் 4 அக்கா, நான் தான் லாஸ்ட்டாக. ஃபஸ்ட் அக்காவுக்கு வந்து 2 பையன், ரெண்டாவது அக்காவுக்கு வந்து ஒரு பொண்ணு. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு 7 வருஷம் கிட்ட குழந்த இல்லாமல் இருந்து அதுக்கப்புறம் தான் பாப்பா பிறந்தா. அப்போ அவளுக்கு வந்து இப்போ 4 வயசு ஆகுது. இப்போ திரும்ப அவங்களுக்கே ரெண்டாவதாக இப்போ ஒரு பையன் பிறந்திருக்கான், 3 மாதம் ஆகுது. அதுக்கப்புறம் என்னுடைய மூணாவது அக்காவுக்கு வந்து 2 பொண்ணு, அப்புறம் நாலாவது அக்காவுக்கு ஃபஸ்ட்டு பையன், அப்புறம் ஒரு பொண்ணு. இப்போ எனக்கு வந்து ஒரு பையன். எங்கள் வீட்டில் 5 பேருமே பொண்ணாக பிறந்ததுனால எங்கள் தெரு எல்லாருமே வந்து ரொம்ப கேவலமாக பேசுவாங்களாம். நான் எனக்கு தெரிஞ்சே பேசுவாங்க. ஏதோ ஒரு சின்ன சண்டை அப்படின்னாலுமே வந்து உங்கள் வீட்டில் வந்து கொல்லி வைக்கிறதுக்கு கூட பையன் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் வம்சமே இதோட அழிய போகுது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஆம்பளை பிள்ளைங்க இருந்தால் தான் அடுத்தடுத்த வம்சம் வரும். பொண்ணுங்க தானே வேறு ஒருத்தவங்க வீட்டுக்கு மேரேஜ் பண்ணி போயிட்டா அவங்க குடும்பம் தானே, இப்போ உங்கள் வீட்டில் யாருமே கிடையாதுங்கிற மாதிரி எல்லா சண்டைக்குமே சின்ன சண்டைனாலுமே கொல்லி வைக்க கூட பிள்ளை கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே அவ்வளோ கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் பேசுவாங்க. எனக்கு மட்டும் இல்லாமல் என்னுடைய ஃபஸ்ட்டு சித்தப்பா என்னை ஸ்கூல்லலாம் சேர்த்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு குழந்தை கிடையாது. இப்போ தான் அவங்களுக்குமே வந்து ஒரு 8 வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறந்தது. இப்போ 3 பசங்க இருக்காங்க அவங்களுக்கு. அப்புறம் லாஸ்ட்டு சித்தப்பாவுக்கு அவங்களுக்கு பெரிய 8 வருஷம் கழிச்சு தான் பிறந்துச்சா, அதுக்கு முன்னாடியே பிறந்தது. லாஸ்ட்டு சித்தப்பாவுக்கு இப்போ 2மே பொண்ணு தான். அந்த ஃபஸ்ட்டு அதுவுமே பொண்ணும் பொண்ணாக பிறக்கவும் குடும்பத்துக்கு ஒன்றுமே வாரிசே கிடையாதுங்கிற மாதிரிலாம் என்ன சின்ன சண்டை வந்துச்சுனாலும் இதே வார்த்தையை தான் பேசுவாங்க. ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க தெரு ஃபுல்லாக வந்து ஆம்பளை பிள்ளைங்க வச்சுருக்கிறவங்க எல்லாருமே வந்து பிள்ளை கிடையாது பிள்ளை கிடையாது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டில் 5 பொண்ணாக இருந்தாலுமே 5 பொண்ணு இப்போ எல்லாருமே படிக்க வச்சுட்டாங்க. எங்கள் அப்பா எல்லாருமே படிக்க வச்சு நல்ல நிலமையில எல்லாரையுமே நல்லபடியாக கட்டி கொடுத்தாச்சு. ஆனால் அந்த ஆம்பளை பிள்ளை வச்சுட்டு பேசுனாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என் கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். யாரையும் வந்து கீழே இருக்கிறோன்னு சொல்லிட்டு நம்ம உயர்வாக இருக்கோம்னு சொல்லிட்டு பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இது பெரிய உதாரணம். எவ்வாறெல்லாம் எங்களை எவ்வளோ கேவலமாக பேசுனாங்களோ அவங்களுக்கு முன்னாடி நாங்கள் நல்லா தான் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்களை கேவலமாக பேசினவங்க வந்து இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பிள்ளைய பெற்றவங்களாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பொண்ணை பெற்றவங்க எங்கள் வீட்டில் நல்லா தான் இருக்கிறாங்க. நாங்கள் எல்லாருமே நல்லா தாங்க இருக்கிறோம்.
ரொம்பலாம் பேசுவாங்க, புள்ள இல்லை புள்ள இல்லை புள்ள இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு இப்போ தெரியுது, பட் எங்கள் அம்மாவுக்கு அந்த டயத்துக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் ஃபீல் பண்ண முடியுது. அப்போ தெரியாது, சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப எவ்வளோ கஷ்டம் அது, புள்ள இல்லை கொல்லி வைக்க இடம் இல்லை, வம்சமே அழிய போகுதுங்கிற மாதிரிலாம் பேசுகிறதெல்லாம் ரொம்பலாம் பேசுவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா யாரும் அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. பேசுகிறது ஈஸியாக பேசிடலாம், பட் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த வலி தெரியும். அதுக்காக நாங்கள் இப்போ வந்து ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறோம், பொண்ணாக இருக்கிறதுனால பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. பையன் இருந்தால் கூட இந்த அளவுக்கு ஒத்துமையாக இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் ஒத்துமையாக நல்லா தான் வாழ்ந்துட்டுருக்கோம். வீட்டில் 5 பொண்ணுங்க. சப்போஸ் வந்து 2 பையன் 3 பொண்ணு அப்படின்னு இருந்திருந்தா கூட நாங்கள் இந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் போயிட்டு தங்க முடியாது. இப்போ நாங்கள் போகிறோம் அப்படின்னா ஒரு வாரம் 2 வாரம்ல தாராளமாக தங்கிட்டு வரோம். இதே ஒரு அண்ணி இருந்தாங்க அப்படின்னா தங்க முடியுமா 2 வாரம் 3 வாரம்லாம்? வாய்ப்பே கிடையாது. இப்போ பொண்ணாக பிறந்தது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் எங்களுக்கு புரியுது. இப்போ ஏதோ ஒரு ஊருக்கு போகிறோம், நான் போகிறேன் அப்படின்னா மீதி 4 பேருமே வந்துடுவாங்க, ஒன்றா சேர்ந்து இருந்துட்டு வருவோம். யார் போனாலுமே சேர்ந்து இருந்துட்டு வருவோம். அதே ஒரு அண்ணனோ தம்பியோ இருந்தாங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னா எல்லாருமே சேர்ந்து இருக்க முடியுமா? 3 பொண்ணு 4 பொண்ணு இருக்காங்கன்னா 3 எல்லாருமே சேர்ந்து போயிருந்தா அன்னிக்காரங்க சும்மா விடுவாங்களா? அந்த விஷயத்துலலாம் நாங்கள் ரொம்ப லக்கு. அப்போ புரியல, இப்போ ரொம்பவே சந்தோஷப்படுறோம். அதை நினச்சி சந்தோஷமாக போயிட்டு வரோம், ஒரு பிரச்சனையுமே இல்லாமல். இருந்தாலும் எனக்கு அண்ணன் தம்பி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. ஏன்னா காலேஜ் ஸ்கூல் ஃப்ரெண்டுங்கெல்லாம் வந்து அவங்க அண்ணன் தம்பியை பற்றிலாம் சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். பட் என்ன பண்ணுறது, நமக்கு கிடைச்சது அவ்வளோதான், விட்டுறலாம். பொண்ணு பிறந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து கவலைப்படாதீங்க. பொண்ணு வந்து உங்களுக்கு பொக்கிஷம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. பொண்ணு தான் கடைசி வரையும் இருந்து எல்லாமே பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரையும் உங்கள் வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.